இது மூலம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இருக்கார். ஸோ அவர் என்ன சொல்றாரு, ஆறு மணி நேரம் தூங்குறதும் சரிங்களா, அரை மணி நேரம் தியானம் செய்யறதும் முக்கியம்னு சொல்றாரு. ஸோ ஆறு மணி நேரம் தூங்குறது அரை மணி நேரம் தியானம் செய்யறதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ ஒரு சிறுவன் ஒருத்தன் கேட்கறான், ஆறு மணி நேரம் தூங்கினா போதுமா, அதுவே நான் தியானம் செஞ்சு ஈக்குவல் ஆயிடுமேன்ட்டு. ஆனால் அது மாதிரி இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, மூடர்கள் மட்டுமே அப்படி சிந்திப்பாங்கப்பா, ஸோ அதனால அது வந்து ஈக்குவல் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தியானம் செய்யும் பொழுது நம்மளோட கற்பனை திறன் எல்லாமே ஓ எண்ண ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், எல்லாம் ஒரு நேரடி பார்வையில் வந்துடும். நம்மளுக்கு நேரடி பார்வையில் இருந்து நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே ஒரு சிந்தனையோடு இருக்கும். அது எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தியானத்தில் இருக்கும் போது தான். தியான உணர்ச்சி மேலே உங்க மேலுங்க அது என்ன ஆகும், நம்மளோட ஆத்மசக்தியை அதிகரித்து மெய்ஞானத்தை கொண்டு வந்து கடவுளை அடையறதுக்கான ஒரு வழியை கொடுக்கும். நம்மளோட கிளாஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த மனிதனோட உடம்பு வந்து ஒழுக்கமாக இருக்கணும், சரிங்களா, மது அருந்தக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா நமது முன்னோர்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஒரு விஷயம், அதிகாலையில் எழுந்துக்கிற பழக்கம். இப்போ இருக்க காலகட்டத்தில் அதை எழுந்திருக்க பழக்கம் சுத்தமாக இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு, எட்டு மணிக்கு, ஒன்பது மணிக்கு எழுந்துக்கிறாங்க. ஆனால் நம்மளோட வகுப்பு காலையில் நாலரை மணிக்கு ஆரம்பிக்கிறதுனால ஒரு மணி நேரம் முன்பாக நம்ம எழுந்துக்கணும். எழுந்து நம்மளை குளிச்சுட்டு நல்லா சுத்தப்படுத்தி நம்ம உட்காந்துருக்கும் போது சரிங்களா, அந்த கடவுள் பிரபஞ்சத்தோட நம்ம இணைய ஆரம்பிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட கர்மா வந்து நல்லபடியாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த ALP இந்த ஜோதிட முறையில் நம்ம பயணிக்கும் போது என்ன பண்றோம், நம்மளே அறியாம நிறைய பேருக்கு நிறைய விதமான வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான வழிகள் சொல்லி தந்துட்டு இருக்கோம். அப்படி சொல்லி கொடுக்கும்போது என்ன ஆகும், அவங்க வாழ்க்கை முன்னேற போகுது. சரிங்களா? இது மூலியமா என்ன ஆகும், நம்மளோட கர்மா வந்து தீய வினைகள் எல்லாம் முடிஞ்சு நல்ல வினையாக மாறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இது போல நிறைய விஷயங்கள் நம்மளால வந்து நம்மை அறியாமையே சரிங்களா, நமக்கு தெரியுமே. நம்ம கூட இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட குருஜி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி குருஜின்ற என்ன வரும், நம்மளுக்கு குருவா இருப்பார். சரிங்களா? யார் குரு அப்படின்னு பார்த்தோம்னா